Digital Crop Survey பணியை துவங்க முறையற்ற அழுத்தத்தை கொடுக்கும் உயர் அதிகாரிகளை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் palladam வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு புதிதாக மொபைல் செயலி மூலம் அளவீட்டு பணிகளை மேற்கொள்ளும் Digital Crop Survey முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த மொபைல் செயலி மூலம் அளவீட்டு பணிகளை மேற்கொள்வதில் சிக்கல் உள்ளதாகவும் உயர் அதிகாரிகள் பணி அழுத்தம் தருவதாகவும் Digital Crop Survey முறையை சீர்படுத்த கோரியும் உயர் அதிகாரிகளை கண்டித்து தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் palladam வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கிராம நிர்வாக அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Digital Crop Survey முறையில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்த பிறகு அதை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் புதிதாக பணியில் சேர்ந்துள்ள இளம் கிராம நிர்வாக அலுவலர்களை தமிழக அரசு அச்சுறுத்தி இந்த சர்வே முறையை அமல்படுத்த நினைக்கிறது எனவும் வருவாய்த்துறையின் இந்த போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசானது Digital Crop Survey என்கின்ற ஒரு புதிய முறையை பயிராய்வு முறையில் தற்பொழுது கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. இந்த பணியில், அதாவது அந்த Digital Crop Survey என்கிற இந்த முறையில் புதிதாக சில சீர்திருத்தங்களை அமல்படுத்தி மட்டுமே இந்த திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்துதான் தமிழகத்தில் இன்றைக்கு ஆர்வமாக செயல்பட்டு வரக்கூடிய இரண்டு சங்கங்களான தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கம் ஆகிய இரண்டு சங்கங்களும் ஒரு கூட்டமைப்பாக ஒருங்கிணைந்து இந்த Digital Crop Survey முறைக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். இதில் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இந்த Digital Crop Survey என்கிற இந்த முறையில் நடைமுறைக்கு சாத்தியமான சில சீர்திருத்தங்களை உள்ளே கொண்டு வந்து இந்த முறையை அமுல் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையும், அதே போல இந்த டிஜிட்டல் கிராப் சர்வேயினை எப்படியும் வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட வேண்டும், எந்த வகையான சீர்திருத்தமும் செய்யாமலே அதை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று கருதுகிற தமிழக அரசானது புதிதாக பணிப்பொறுப்பிலே சேர்ந்திருக்கக்கூடிய இளம் கிராம நிர்வாக அலுவலர்களை அச்சுறுத்தி அவர்கள் மீது இந்த பணியை திணித்து வேலை வாங்குவதாக நாங்கள் அறிகிறோம். எனவே வருவாய்த்துறையினுடைய இந்த போக்கை கண்டித்தும் இந்த போராட்டமானது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகங்களுக்கு முன்பாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.